வணக்கம், நான் தர்மா. நான் இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்தில் முக்கியமான ஒரு இடம் தென்மராட்சி பிரதேசம். தென்மராட்சி பிரதேசத்தில் சாவகச்சேரி என்ற இடத்தை நிற்கிறேன். இந்த சாவகச்சேரியை பார்த்தீங்கன்னா சாவகச்சேரியில் வந்து முக்கியமாக வந்து பிரதானமாக சாவகச்சேரி நகரத்தில் சாவகச்சேரி சந்தை காணப்படுது. அதே நேரம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தை, மரக்கறி சந்தை, தேங்காய் கடை எல்லாமே இந்த சாவகச்சேரி பிரதேசத்தில் இருக்குது. நான் இப்போ சாவகச்சேரி சந்தைக்குள்ளே போய் அந்த சந்தை எப்படி இருக்குன்னு சொல்லி பா உங்களுக்கு காட்டுறேன். இந்த சந்தையை வந்து முதலும் காணொலியில் காட்டி இருக்கிறேன். ஆனாலும் இப்போ தற்போது வந்து இங்கே வந்து தேங்காய் என்ன விலை போகுது, மரக்கறி என்ன விலை போகுதுன்னு சொல்லி எல்லாம் உங்களுக்கு காட்டுவேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இந்த இடத்துல இருக்கிறது சாவகச்சேரி பேருந்து தரிப்பிடம். அப்படியே இதுக்கு முன்னுக்கு சாவகச்சேரி ரிப்பர் கல்லூரி இருக்கு. இங்கே அதை ஏ நைன் வீதி இதோட சேர்ந்ததாகத்தான் சாவகச்சேரி சந்தை காணப்படுது. சாவகச்சேரி நகரத்தின் தோட்டத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து நிறைய காலமாக இந்த வடிவத்தில் இந்த சாவகச்சேரி நகரம் வந்திருக்கு. இப்போ நான் உள்ளுக்கு போய் இந்த நகரத்தில் இருக்கிற விடயங்களை உங்களுக்கு காட்டணும். உங்களுக்கு சந்தை எல்லாம் இருக்குது, அதை நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. முன்னுக்கு இருக்கிற எல்லாம் இந்த புடவை கடை அப்படியானதான் முன்னுக்கு இருக்குது. ரைட், வளமே அம்மாவை தான் எடுக்கிறது. பழங்கள் பழங்கள் என்ன விலை போகுதுன்னு இருக்கா சொல்லுங்க.
பழங்கள் இப்போ சரியான விலை, வெயிலும் கூட பழங்களும் விலை.
வெயிலும் கூட பழங்களும் விலை விலையா.
ஆ ஒன்றும் வேண்டில்ல.
இந்த இதெல்லாம் பெரிய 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 திராட்சை எல்லாம் இருக்குது.
ஆ இதெல்லாம் ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
இதெல்லாம் என்ன விலை போகுது? ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா பாருங்க. ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
இது இருநூறுவா, அது இருநூற்றி ஐம்பது ரூபா.
இதில் இது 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 இருநூற்றி ஐம்பது ரூபா ஒரு பழம்.
ம் ஒன்றும் வேண்டில்ல ஐயா.
ஒரு பழம் இருநூற்றி ஐம்பது ரூபா. முதல் முதல் அந்த நூறுரூவாய்க்கு நாலஞ்சு பழம்.
அது இது அது நூறுரூவா. இது இப்போ எழுபது ரூபா. அது ஆ இப்போ வந்து எழுபது ரூபா.
இது ஒரு ஒரு பழம் எழுபது ரூபா.
முதல் வந்து நாற்பது ஐம்பது.
இந்த அப்பளம் எவ்வளோ ஆகுது?
இது இருநூறுவா.
இது ஒரு அப்பளம் இருநூறுவா.
ம்
மாதுளம் பழம் இல்லையா இருக்குதுண்ணே இது?
ஆயிரம் ரூபா விற்று தொள்ளாயிரம் விற்று இப்போ எண்ணூறுரூவா விற்கிறோம்.
இது என்ன இந்தியன் பழமா?
இங்கிருந்து.
இந்தியன் பழம்.
ம் வேறு என்ன?
இந்த இது
ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா அரை கிலோ.
இப்படியே ஆயிரத்தி நானூறுரூவா அரை கிலோட. இதுதான் வெயிலுக்கு நல்லது என்ன?
இதுதான் நல்லது. கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
ம் இது ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா. ம் சரி அம்மா, நன்றி. நல்லது. ம் எடுக்கல உங்களுக்கு. ம்
நான் இது வேணும்னா சரி.
அண்ணா வாழைப்பழம் கூட போகுது. இது கதலி. இது இருபது இருநூற்றம்பது. இதெல்லாம் பழக்கடை.
உங்களுக்கு விலை தெரியும், நீங்க சொல்லுங்க. நூற்றி அறுபது, நூற்றி ஐம்பது, இருநூறு ரூபாய் சொல்லுங்க.
என்ன? ம் ம்
நீங்க எல்லாம் பழுதா போச்சு, அதெல்லாம் கருப்பு விழுந்து போச்சு, இப்ப நோய் விழுந்து போச்சு.
ம்
ம்
சரி சரி கேட்க வந்துட்டு கேளுங்க, நீ என்னத்தை செய்கிறது?
ம் சொல்லுங்க. ம் என்ன மாதிரி தேங்காய் இப்போ என்ன விலை போகுது ஐயா?
தேங்காய் இப்போ வந்து உங்களுக்கு நூற்றி எண் எண்பது ரூபாயிலேருந்து இருநூறு ரூபாய் வரையும் போது நல்ல காய் போகுது.
முதல்ல விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கோ?
ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா குறைஞ்சிருக்கு.
குறைஞ்சிருக்கு என்ன? ஆ ஆ ஏன் என்ன காரணம் அந்த தேங்காய் திடீர் ரெண்டு வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு என்ன காரணம்?
அது பருவ கால மழை வந்து சீராக இல்லாததால் இப்போ தென்னைக்கு வந்து வெப்பம் அதிகரிக்கும்.
ஆ ஆ
இந்த தன்னை ஒரு தென்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு சராசரி முப்பது லிட்டர் நாற்பது லிட்டர் தண்ணி தேவை.
ஓ
இப்போ தென்னைக்கு வந்து வெப்பம் வந்து சாதாரணமாக இருபத்தெட்டு சென்டிகிரேட் வெப்பம் தேவை. இப்போ முப்பத்தி மூன்று சென்டிகிரேட் வெப்பம் தாண்டி
ஓ
இந்த மாதிரி போட்டு நிற்கலாம்
ஓ
அப்போ தென்னைக்கு அந்த தாண்டினா தான் தென்னைக்கு அந்த நோய் வருது.
நோய் வருது என்ன?
ஓ நோய் வர்றதால இப்போ முந்தி தென்னை மரங்களை எங்கள் மக்கள் வந்து தென்னையை பராமரிக்கிற கூட இப்போ தென்னையில வந்து பராமரிப்பும் இல்லை.
ம்
ஓ பராமரிப்பும் எல்லாரும் இப்போ செய்யறது இல்லைங்க.
பராமரிப்பும் குறைஞ்சிட்டுது. ம்
அதுக்காக ஒரு ஒரு சில பேர் செய்துன்ற செய்யணும், ஆனால் மற்ற ஆட்களை செய்யறது இல்லை.
ஓ
அப்போ அதால அந்த தேங்காய் வீழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மில்லியனுக்கு மேலே வீழ்ச்சி அடைஞ்சிட்டுது. இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு ஓ வெப்பத்தால அந்த நோய் என்ன மூன்று மாதம் பெய்கிற மழை ஒரு நாலு நாள் மூணு நாள் கவுட்டு கொட்டிட்டு போகுது.
வெப்பம் கூடினாலும் அந்த நோய் வந்ததோ? ம் ம் ம்
அப்போ நான் இங்கே குளங்களை திறந்து விட்டு தண்ணி முழுக்க கடலுக்கு போகுது.
ஆ சரி சரி.
அப்போ நிலத்தை நிலத்துக்கு தண்ணி வெட்டி பாருங்க, ஈரம் இறங்கினா காணாது.
ஓ ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த தென்னைக்கு வந்து இனி அந்த ஒரு மருந்து ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
ஓ
அந்த மருந்துகளை மடித்து தென்னையை வந்து நாங்கள் பராமரித்தா மட்டும்தான் அதை காப்பாற்றிடும், இல்லாட்டியால் அழிஞ்சு போகும்.
காப்பாற்ற முடியும். ம் ம் இப்போ இந்த தேங்காய் எல்லாம் எங்கே போகுது?
இந்த தேங்காயில் வந்து சாவகச்சேரி மார்க்கெட்லேருந்து கொழும்புக்கு போகுது, மற்றது சிபிஎல் பிஸ்கெட் கம்பெனிக்கு போகுது,
ஆ ஆ ஆ ஆ
மற்றது சில்லறை சில்லறை வியாபாரமும் அப்படின்னு மூன்று வகையில நடக்குது.
ஆ அப்போ இது நீங்கள் க வாடிக்கையாளர்கிட்ட எடுக்க தேங்காயை சில்லறை விலைக்கு எடுத்து அப்புறம் நீங்கள் நிறுத்து தான் நாங்கள் கொடுக்குறதோ?
இல்லை இல்லை நாங்கள் நெஞ்ச நெருக்கிறது இல்லை, இதை நெஞ்ச காய் கணக்கு கூறி கூறி தான் விற்கிறது.
இங்கே ஆ ஆ ஆ ஆ
இப்போ உற்பத்தியாளர்கள் கொண்டு வந்து கொஞ்சம் கொட்டி வேணும்.
ஓ
காலையில் வந்து இப்போ காலையில் ஒரு ஆறரைலேருந்து ஒரு பத்து மணி வரையும் கொண்டு வந்த வரைக்கும் அதை வந்து இப்போ ஓட ஓடர் அதிகமாக ஆறு இருக்குதோ அவை வந்து இப்போ ரெண்டாயிரம் காய் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி தான் கட்டணும்.
ம்
அதுலேயும் ஒரு பத்து பதினஞ்சு ரூபா உயர் உயர்வு வரும்.
ஓ ஆமாம் ஆமாம்.
ஆனால் அந்த அந்த நேரத்துக்கு மட்டும் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்படி வரும்.
ம்
மற்ற சில்லறை வியாபாரம்னு சொல்லி இப்போ நிலைமைக்கு எங்களுக்கு இருநூறு முந்நூறு காய்க்கு மேலே தேவையில்லை, அவ்வளோ ஓட்டமும் இல்லை. இப்போ
ஓ
இப்போ இப்போ நிலைமை இந்த மாதம் மாதங்கள் இனி அடுத்த மாதம்தான் தேங்காய் வரவு தெரியும், எப்படி இருக்குன்னு தெரியும்.
எப்படி இருக்குன்னு தெரியும். ம் ம். அப்போ இது உங்களோட இந்த தேங்காய் எடுக்கிறதுக்கு வேறு வாகனங்கள் வருமா?
இது வந்து இப்போ பின்னேரத்தில் ரொலி வரும்.
வியாபாரிகள் அதில் வாரி டிரான்ஸ்போர்ட் நீங்களே அங்கேயே அனுப்பி விடுறது?
வியாபாரி வண்டியில் இப்போ டிரான்ஸ்போர்ட் ஓ டிரான்ஸ்போர்ட்
கொழம்பு கடையில்.
கொழம்பு கடைகளுக்கு அனுப்பி. ஆ ஆ
அவன் அந்த இறக்குற அந்த கடைக்காரர் தான் இதுக்கு டிரான்ஸ்போர்ட்டை கட்டும்.
ஆ ஆ ஆ ம் சரி ஐயா, நன்றி. இங்கே புடவை கடைகள் இருக்குது. அப்படியே இங்கால பார்த்தா உள்ளூர் உற்பத்தி பொருட்கள், சட்டி பானை விற்கிற கடை, பொருட்கள், கத்தி, மற்றது சிறுவலைப்பல்லு, அப்படியான பொருட்கள் வந்து இங்கே விற்கணும். புடிய பொருள் இதெல்லாம் சந்தைக்கு உள்ளே வந்தால் இந்த பொருட்களை வேண்டலாம். சனம் இல்லையா?
ம்.
இதுகளெல்லாம் எங்கே உற்பத்தி எங்கே நடக்குது?
பற்றி எல்லாம் இங்கே தான் இருக்குது. திருவள்ளை இதுகளெல்லாம் இங்கே தான் செய்கிறோம்.
இஞ்சான் செய்யணும். என்ன இதெல்லாம் வித்தியாசமான திருவிலையா இருக்கு.
ம்.
என்ன
ஓ, இப்போ எல்லாம் நின்று கொண்டு திருவுறது.
நின்று கொண்டு திருவிழா இலகுவா திருவிழா திருவிழா.
எல்லாருக்கும் முழங்கால் பிரச்சனை தானே, தான் கூடுதலாக விரும்பி வாங்கினோம்.
ஓ இதைத்தான் திரும்பி வேணும். இது என்ன விலை விற்கிறீங்க?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா வரும். மற்ற திருவிலையும் இருக்கு என்ன உங்களுக்கு?
ஓ, அது பானிஸ் அடிச்சிருக்குது, கொஞ்சம் விலை கூட, இருநூறுவா கூட.
இருநூறுவா கூட வருமே. ம் ம் எவ்வளோ காலமா நீங்கள் கடை இங்கே வச்சிருக்கீங்க?
ஒரு பதினேழு எட்டு வருஷம்.
எட்டு வருஷம் வச்சிருக்கீங்க.
ம், பதினெட்டு வருஷம்.
பதினெட்டு வருஷம். ம் சரி, நன்றி. இப்போ இந்த பக்கம் பாத்திர கடை, மற்ற பக்கம் புடவை கடை, இந்த சின்ன சின்ன கடையெல்லாம். இங்கால மரக்கறி கடை இருக்கு. இப்போ மரக்கறி என்ன விலை போகுதுன்னு சொல்லி நான் கேட்டு சொல்கிறேன். ஆ வடிவ ம்
கால் கிலோ கால் கிலோ எவ்வளோ இருக்கு? நானூறு கூடப்பா, நானூறு கூட தம்பி.
நூற்றி நூற்றி ஐம்பது ரூபா கூட, நூற்றி ஐம்பது ரூபா கூட, நூற்றி ஐம்பது ரூபா தான் கூட கணக்கு. நூற்றி ஐம்பது. வேற என்னப்பா?
அவ்வளோ.
ம்
என்ன திருப்பி பைத்தங்காய் இருநூறுவா கிலோ, வெங்காயம் நூற்றி அறுபது ரூபா, உருளைக்கிழங்கு நூற்றி எண்பது ரூபா, கத்திரிக்காய் நானூறு, தக்காளி அறநூறு, புடலங்காய் இருநூறு, கருமிளகா அஞ்சூறு, பீட்ரூட்டு நானூறுரூவா, கேரட் அறநூறுரூவா, லீஸ் முந்நூற்றம்பது, பச்சை மிளகா இருநூறு, வாழைக்காய் நூறு, பூசணிக்காய் இருநூறு, வண்டிக்காய் இருநூறு, போஞ்சி அறநூறு, பூவா முந்நூற்றம்பது ரூபா.
ஓ ஓ ஓ ஓ ம் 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 எப்படி விலையல் முதல் இருந்ததை விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
கொஞ்சம் குறையும். சில சில சாமான் கூடிய மற்ற சில குறையும்.
சிலது சாமான் கூடி இருக்கு, சிலது குறைஞ்சிருக்கு. ம் எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு?
எல்லாம் விலை சில சும்மா போகுது. இப்போ சனமில்லை தான், சனத்திட்ட காசு இல்லை தானே, எல்லாம் வெளிநாடு போட்டுதான் காசை கொண்டு பெரிய இப்போ வெளிநாடுக்கார அடிப்பா தானே காய் வரும்.
சிலதுட்ட காசு இல்லை. ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
இவனை கண்டா பரவாயில்ல, ஃபுல்லாக வெளிநாடு காசு. மச்சான்லேருந்து மாமா எல்லாம் வேறு உங்களுக்கு வெளிநாடு வேற போகுது இல்லை. இப்போ அவர் இருந்து வந்து சாப்பிடுவார்.
ம்
நாங்களும் இதை இதால் உழைச்சா தான் இதால் சாப்பிடலாம்.
ம்
இப்போ உள்ள வச்சுன்னா கேள நம்ம ஏற்றுக்கொள்ளணும்.
ம் சரி, நன்றி.
Thank you அண்ணா.
ஐயா, வெங்காயம் என்ன விலை போகுது?
நானூறுரூவா, இது இருநூற்றி நாற்பது.
இது நானூறுரூவா. ஓ, அது இருநூறு. ஆ சரி சரி. ஆ சரி. ம் சொல்லுங்க. ம் என்ன விலை போகுது வெங்காயத்தின் விலை எவ்வளோ போகுது?
வெங்காயங்களே நல்ல வெங்காயங்களே தற்சமயம் இப்போ முந்நூற்றி ஐம்பது ரூபா முந்நூறுரூவா
இது நல்ல நல்ல வெங்காயம்.
முந்நூறு கிடக்கிற காயெல்லாம் நல்ல காயெல்லாம்.
ஆ ஆ இது எவ்வளோ போகுது?
இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ, பெரிய வெங்காயம்லாம் நூற்றி ஐம்பது ரூபா விற்கிறோம்.
இது பெரிய கொஞ்சம் பெரிய வெங்காயம். ஓ, பச்சை மிளகா எவ்வளோ ஆகுது?
பச்சை மிளகாய் இப்போ தற்சமயம் மலிஞ்சிருக்கண்ணே.
குறைஞ்சிருக்கு.
ஓ, குறைஞ்சிருக்கு. கிலோ முந்நூறுரூவாய்க்கு வந்துட்டு.
எவ்வளோ போகுது? கிலோ முந்நூறுரூவா. ம்
மற்றது தேசி பழம் எல்லாம் இப்போ இங்கே உற்பத்தி, அதாவது எங்களோட ஊர் தேசிக்காய் கிலோ இருநூற்றி ஐம்பது ரூபா முந்நூறு.
ம் வெயில் வெயிலுக்கு வேண்டி கொண்டே கரைச்சி குடிக்கலாம் அந்த மாதிரி.
ஓ, கரைச்சி குடிக்கலாம்.
ம் இது இந்த வெங்காயங்கள் எல்லாம் எங்கே உற்பத்தி செய்கிற?
இது வந்தோன்னா நாங்கள் வெளியாமத்திலாம் உற்பத்தி. இப்போ ஓ, வெளியாம யாழ்ப்பாணம்னு சொல்லலாம்.
எங்கள் யாழ்ப்பாணம் தான்.
அது அதாவது இந்தியாவில் புத்தூர் அச்சுவேலி நவக்கரி பண்ணுறோம்.
ம் ஓ ம் சரி. ம்
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி மரக்கறி நிலவரங்கள் போகுது?
மரக்கறி விலைகள் கடும் விலைன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, நார்மலான விலை தான், குறைஞ்சிருக்குது.
ம் முதல்ல இருந்த விட கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆ
ஆனால் அதுக்குரிய மாதிரி விற்பனை இல்லை.
ஏன் என்ன காரணம்?
விற்பனை இல்லைன்னா சனத்திட்ட காசு இல்லை, காசு இல்லை, வருமானம் இல்லை.
காசு இல்லை. ஆ ஆ
அந்த சனத்துக்கு வந்து இந்த மனநிலை மாறி இருக்குது. அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு ஒரு கடையில் ஒரு சாமானை வண்டி சமைச்சு சாப்பிட்டு எங்களோட ஜீவியத்தை கொண்டு போவோம்.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
மார்க்கெட்டுக்கு வந்து சாமான் வண்டி விற்று சாமானை கொண்டு வந்து விற்கிறவங்க கொஞ்சம் மரக்கறியை பண்ணி கொண்டு போகிறாங்க.
ம்
மற்றபடி மரக்கறிக்குன்னு சொல்லி வாரம் நூற்றுக்கு பத்து வீதம், நூற்றுக்கு பத்து வீதம் தான்.
ஆ ஆ ம்
மரக்கறிகள் ஒன்று ரெண்டு வந்தாலும் தோட்டக்காரர் வந்து இப்போ இன்றைய நிலைமை பைத்தங்காய் கொள்ளணும் நூறுரூவா.
ஓ ஆ ஆ
ஆனால் தோட்டக்காரர் கொண்டு இல்லை. ஏன் கொண்டு இல்லைன்னு சொன்னால் அதை அவை ஆயிரத்துக்கு கூலி கூட முடியும், கூலி கூட முடியும்.
ம் ஆ கூலி கூட முடியும்.
அதை இங்கே கொண்டு வந்து சந்தை காசு கொடுத்து இங்கே விற்பனை செய்கிறான்டா அவள் பாரிகளும் நட்டம் பெறும்.
ம் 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 ம்
அதால் அவங்கள என்ன செய்கிறாங்க, அதை பேசாம விட்டுறான். இதான் நடக்கிற விதத்தில் மரக்கறிகள் மரக்கறி எங்களுக்கு தேவையான அளவு வந்தாலும் விற்பனை இல்லை, விற்பனை இல்லை.
ம் ம்
பச்சை மிளகாய் எல்லாம் போன கிழமை அஞ்சூறு நானூற்றம்பது நானூறு விற்று இன்றைக்கு இருநூறு இருநூறுண்டா ஒரு ஒரு மூடை பச்சை மிளகா ஆயிரத்துக்கு முப்பது கிலோ பச்சை மிளகா ஆயிரத்துக்கு கூலி கொடுக்கணும் ரெண்டாயிரம் ரூபா.
ம் நல்லா குறைஞ்சிது. ம் ம்
ஆனால் ஒரு மூடை பச்சை மிளகா முப்பது கிலோ கூலி ரெண்டாயிரம் ரூபா இங்கே விற்கிற ஆறாயிரம் ரூபா விற்கிறோம்.
ஓ ம்
வரி காசு கொடுக்கணும், ரெண்டாயிரம் ரூபா ஆயிரம் காசு அவன் கைக்கு கிடைக்கும். அதெல்லாம் அவங்கள ஆய விரும்புகிறாங்க.
ஆமாம் ஆமாம். ம்
இப்போ ஒரு ராசவள்ளி கிழங்கு அறநூறு கிலோ அறநூறு
ம் ம் சரி சரி அண்ணன், ஓகே நான் அப்படியே இந்தியாவில் இருக்கிறது அப்படியே கீரை கடை தான்.
அப்படியான கட்டம் தான் இருக்குது. ஓகே ஓகே.
அம்மா வணக்கம். வணக்கம். என்ன விலை கீரையால் போகுது? கீரையால் வந்து எங்களோட உடம்புக்கும் நல்லது. இது பசலி என்ன எவ்வளோ போகுது?
அதில் நூறுரூவா விற்கிறோம்.
பசலை நூறுரூவா. இந்த கீரை
எல்லாம் நூறுரூவா.
எல்லாம் நூறுரூவா. இது அந்த வயல் இலக்கம் வைக்கிறான் என்ன பெனாங்கீரை என்று சொல்றது.
வணங்கிறியா
இது குமிட்டி, இது பொன்னாங்கானி, இது சண்டியில் எல்லா கீரையும் அம்மா வச்சிருக்கிறா.
கொல்லாங்க சட்டியில்
அதை விட இது என்ன ஐயா என்னம்மா?
அதுதான் பண்ணாங்க.
ஆ இதுவும் பொன்னாங்கானி. அதே நேரம் கருவேப்பமில ரம்பையில இல வகை இல்லாமல் இருக்கு. அதே நேரம் தேசிக்க எல்லாமே இந்த கடையில வந்து வேண்டலாம். சாவச்சேரிக்கு வந்தால் இங்கே வந்து வேண்டாம்.
இப்போ ரோட்டு எல்லாம் ரோட்டு வழியாக கீரை கடை. சந்தை சந்தை வழியாக கீரை இல்லை, ரோட்டு வழியாக கீரை.
ரோட்டு வழியே கீரை. ஆ ஆ ஆ அப்போ அதால் வந்து இங்கே உங்களுக்கு விற்பனை குறைவா இருக்கு.
மீன் சந்தைக்கே மண்டலாம் மீன் கீரை, மிளகறி மண்டலாம், மீனும் மண்டலாம்.
மீன் சந்தைக்கும் கீரை விற்கணும். ஆ ஆ இந்த அம்மா ஆதாங்கம்.
சந்தை பக்கத்தை காட்டிக்கிறாங்க, மீன் சந்தை கடை இல்லை.
ஆ ஆ ஆமாம். இது என்னம்மா இது?
இது முடக்கத்தான்.
இது முடாக்கொத்தானே என்ன?
அது முடிஞ்ச நாளே தான்.
ம்
ஆ.
முடாக்கொட்டை என்ன விலை?
நூறுரூவா.